அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market Youtube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் Tamil Stock Market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் trading பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் ஓப்பனிங் ரேஞ்ச் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜினா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா ஒரு intraday ஸ்ட்ராட்டஜி தான். இந்த ஸ்ட்ராட்டஜியை ஒரு சிலர் கேண்டில்ஸ் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ப்ரைஸ் ரேஞ்ச் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய பேர் இதை வந்து opening range break out strategy தான் சொல்கிறாங்க. சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோவில் இந்த opening range break out strategy என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நீங்கள் நம்ம Tamil Stock Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த opening range break out strategy பிரகாரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மார்க்கெட் வந்து காலையில் ஒன்பது மணிக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ ஒன்பது மணிக்கு ஓப்பன் ஆன பிறகு ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்எஸ்சியில் தான் பண்ணணும், பிஎஸ்சியில் தான் பண்ணணும், அல்லது வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மிட் ரேஞ்ச் ஸ்டாக் ஸ்டாக்காக இருந்தால் எடுத்து வச்சுக்கிங்க. நீங்கள் வந்து அந்த ஸ்டாக்கோட சார்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கேண்டில் ஸ்டிக் சார்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கு ஓப்பன் ஆன பிறகு அதோடைய வந்து தெரியும் ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படின்னு தெரியும். அதுதான் வந்து அந்த கேண்டில்ஸ்லாம் வந்து பிரதிபலிக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து மணப்புரம் எடுத்திருக்கேன். இப்போ மணப்புரம் ஃபைனான்ஸோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில்ஸ் நான் வந்து எடுக்கிறேன் எக்ஸாம்பிளுக்காக. இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில்ஸ் எடுத்த பிறகு மார்க்கெட்டை வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் பாருங்கள், மார்க்கெட் வந்து ட்ரெண்டு வந்து எப்படி போகுது அப்படின்னு. இப்போ மணப்புரம் ஃபைனான்ஸ் வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கணும். ஸோ இப்போ இதில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி டவுனில் போனால் இந்த ஸ்டாக் நம்ம பார்க்குறதும் டவுனில் போகணும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆக்சுவலி இதில் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட் தான் வந்து மேக்ஸிமம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதனால தான் எல்லாமே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட் சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்டில் பாருங்கள், ஏழாம் தேதி ஓப்பன் ஆகிருக்கு. நான் வந்து இப்போ ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், இது ஏழாம் தேதி, இது வந்து ஆறாம் தேதி. ஸோ இப்போ நம்ம வந்து ஏழாம் தேதி தான் மார்க்கெட் வந்து வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இப்போ மணப்புரம் ஃபைனான்ஸோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட் எடுத்திருக்கோம். இதில் பாருங்கள், க்ரீனில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆன பிறகு ஃபிஃப்டி மினிட்ஸோட க்ளோசிங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த கேண்டில் வந்து இந்த எப்போ எந்த க்ளோஸ் ஆச்சோ அதுலேருந்து மேலே ஓப்பன் ஆனால் மட்டும்தான் அந்த ஸ்டாக்கை நம்ம வந்து பை பண்ணணும். அப்படிங்கிறது என்ன ஆனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஒரு அப்பில் போக மூவ் ஆகுது. ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் ஏன்னா நம்ம வந்து இந்த கேண்டில்ஸ் எப்படி வந்து மூவ் ஆகுது அப்படின்னா ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு தகுந்த தான் அந்த கேண்டில்ஸ் வந்து மூவ் ஆகுது, சரிதானே? ஸோ அதனால தான் வந்து அப்போ அதுக்கப்புறம் வந்து இதை வந்து பிரேக் பண்ணுது, பதினஞ்சு நிமிஷத்துக்கு உடச்சிட்டு மேலே போகுதுன்னா அப்போ இன்னும் ட்ரெண்ட் வந்து திரும்பி இந்த ஸ்டாக் வந்து மேலே போக தயாராகிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து பிரதிபலிக்கும். ஸோ இந்த இந்த மணப்புரம் ஸ்டாக்லேயும் தான் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில் தவிர அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு டோஜி உருவாகிருக்கு. எண்பத்தொன்று புள்ளி எட்டு ஆறில் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக முடிஞ்சதுக்கு இது கரெக்டாக ஓப்பன் ஆகி இது வரைக்கும் போயிருக்கு. திரும்ப பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ட்ரெண்டே அப்பில் தான் போயிருக்கு, எண்பத்தி நாலு புள்ளி ஏழு ஒம்பது வரைக்கும் போயிருக்கு. இதுவே வந்து இது வந்து க்ரீன் கலருக்கு நம்ம காட்டியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி நீங்கள் வந்து பேப்பர் trading பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ எக்ஸாம்பிள் மணப்புரம் ஃபைனான்ஸ் சொல்லியிருக்கேன் ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலும் ட்ரை பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து half an hour candles use பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து ஹவர்லி கேண்டில்ஸ் கூட இதில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எப்பயும் மாதிரி நீங்கள் வந்து பேப்பர் trading வந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த அவர் கேண்டில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ இப்போ இதுவே ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில் நான் சொல்லியிருக்கேன். இதுவே ஒன் ஹவர் கேண்டில் இருந்தால் ஹவர்லி கேண்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து அது ஓப்பன் ஆகணும். இந்த முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கேண்டில் இப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து ஓப்பன் ஆகியிருந்தால் ஸோ இது மேலே போகும் அப்படின்னு நம்ம வந்து திருப்பி வந்து இங்கே வந்து பை பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும், நம்ம எப்போ வந்து இதில் வெளியே வர்றது அப்படின்னா, ஸோ இப்போ பாருங்கள், இது ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில், இதோட பகுதி இது வந்து ஆஃப் அல்லது இந்த கேண்டிலோட ஃபுல், இதை மட்டும் நீங்கள் எடுத்து டா டார்கெட் வச்சுக்கணும். இதே அளவுக்கு தான் உங்கள் டார்கெட் இருக்கணுமே தவிர இன்னும் ஹைலாம் போக வேணாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ரிஸ்க் நம்ம எடுக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம சொல்கிறது. இப்போ பை இங்கே பண்ணுறீங்க அப்படின்னா இதோட ஸ்டாப் லாஸ் என்னன்னா இந்த கேண்டில் இருக்குல்ல, இந்த கேண்டிலோட ஹைட்டுக்கு தான் இப்போ எவ்வளோ ப்ரைஸோ, இப்போ வந்து ஒரு பாருங்கள் எண்பது புள்ளி எட்டு ரெண்டு இருக்குது, எண்பத்தொன்று புள்ளி எட்டு மூணு இருக்குது. அதாவது ஒன் ருபி தான் இதோட உங்களுக்கு டார்கெட்டாக இருக்கணும். இந்த ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டிலில் இந்த இடத்த வச்சு பை பண்ணியிருந்தீங்கன்னா செல் வந்து பண்ணுறது ஒன் ருபி இதே அளவு கேண்டிலோட அளவு தான் நீங்கள் வந்து வச்சிருக்கணும் ஃபிஃப்டின் மினிட்ஸில். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு அச்சீவ் கரெக்டாக இருக்கும் டார்கெட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதிகமாக ஹை வந்து வச்சிங்கன்னு வச்சுங்களேன் டார்கெட்டு, ஸோ அது போகுமா போகாதான்னு தெரியாது. ஸோ உங்களை அதில் ரிஸ்க்கை நீங்கள் எடுக்க வேணாம், சரிங்களா? இதுவே இதுக்கு ஸ்டாப் லாஸ் என்ன அப்படின்னா நீங்கள் இங்கே பை பண்ணீங்கன்னா இதோட ஸ்டாப் லாஸ் இதே கேண்டில் தாங்க, இந்த இடம் தான் உங்களோட ஸ்டாப் லாஸ், சரிங்களா? இவ்வளோ தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து ரிஸ்க் வித் ரிவார்டு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இப்போ ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில் வந்து இப்போ ஏழாம் தேதி வந்து இதில் இந்த மணப்புரம் ஃபைனான்ஸ், ஏன்னா நான் ஏன் மணப்புரம் ஃபைனான்ஸ் உங்களுக்கு எடுத்துக்காட்டுனா இந்த மணப்புரம் ஃபைனான்ஸில் வந்து அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது, நானும் பார்த்துருக்கேன். இந்த பிரேக் அவுட் கேண்டில்ஸில் நானும் intraday கூட நிறைய பண்ணியிருக்கேன். இது பாருங்க, இது வந்து ஏழாம் தேதி நடந்த இது பிரேக் அவுட்டு. அடுத்து ஆறாம் தேதி நடந்திருக்கா நம்ம பார்க்கலாம். ஆறாம் தேதி அந்த மாதிரியான எந்த ஒரு நிகழ்வும் நடக்கலை இதில். அடுத்து அஞ்சாம் தேதி பார்ப்போம். இது அஞ்சாம் தேதி கேண்டில்ஸு. ஆ இது அஞ்சாம் தேதி கேண்டில்ஸ் பாருங்கள். ஃபிஃப்டி மினிட்ஸ் கேண்டில் நம்ம எடுத்திருக்கோம். இது இங்கே பாருங்கள், கீழே அஞ்சா ஓப்பன் இங்கே ஆகி இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு. திரும்பவும் வந்து பாருங்கள், அடுத்த ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில் வந்து அதுக்கு கீழே தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ நம்ம சொன்ன மாதிரி டார்கெட் இந்த கேண்டில்ஸோட அளவு நீங்கள் டார்கெட் வச்சிருந்தோம்னா நம்ம கரெக்டாக இது ஒரு கரெக்டாக வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது வந்து இதான் வந்து நம்ம செல் பண்ணுறதுக்கான ஒரு இந்த இடத்த நீங்கள் செல் பண்ணியிருக்கணும், இங்கே வந்து பை பண்ணியிருக்கணும். ஸோ வந்து உங்களுக்கு அதே அளவு லாபம் கிடச்சிருக்கும். நம்ம சொன்ன மாதிரி ஸ்டாப் லாஸ் வந்து இங்கே மேலே வச்சிருக்கணும்.
இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து நடந்திருக்கு பாருங்கள். இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு. அதாவது க்ரீன் கலர் கேண்டிலாக இருந்தால் அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து பை பண்ணணும். இது ரெட் கலர் கேண்டிலாக இருந்தால் நம்ம வந்து கீழே வந்து செல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பை பண்ணணும். அடுத்து நாலாம் தேதி பார்ப்போம். பாருங்கள், நாலாம் தேதியும் இந்த மணப்புரம் ஃபைனான்ஸில் இந்த fifteen minutes candle work out ஆயிருக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி. எத்தனை இந்த நா நாலு நாள்லேயே மூணு நாளோட கேண்டில்ஸ் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து மூணாம் தேதி வந்து இது ஒர்க் அவுட் ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி எடுத்திருக்கேன். முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா நமக்கு வந்து க்ரீன் கலர் கேண்டில் காட்டும் போது இதுக்கப்புறம் ஓப்பன் ஆகி மேலே போயிருக்கணும். ஸோ இது வந்து திருப்பி கீழே வந்ததுனால நம்ம வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் நான் வந்து பாருங்கள், இது வந்து அப்படி நம்ம ஏமாத்திச்சு பாருங்கள். முப்பதாம் தேதி இந்த இடத்த நமக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு கரெக்டாக. நம்ம எதிர்பார்த்த பிறகு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பிரேக் அவுட் பண்ணி தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஆனால் திருப்பி கீழே இறங்கியிருக்கு. நம்ம ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்க சொன்னோம்? இந்த கேண்டில் ஸ்டிக் ஸ்டாப் லாஸ் வைக்க சொன்னோம். வச்சிருந்தா ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து அதுக்கு தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டியது. ஏன்னா சம்டைம்ஸ் இது ஏமாத்திரும். அதுக்கு தான் வந்து எப்பயுமே பேப்பர் trading பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து எது வந்து ஒர்க் அவுட் ஆகுது, எந்த ஸ்டாக்கில் வந்து இந்த மாதிரி அடிக்கடி நடக்குதுன்னு பார்க்க சொல்லியிருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சிலர் வந்து இதை ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுக்காகவும் கேண்டிலையும் யூஸ் பண்ணி பிரேக் அவுட் பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து அவர்லி கேண்டில்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் கேண்டில் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் எடுத்து நீங்கள் இந்த கேண்டில்ஸ் பிரேக் அவுட் வந்து எந்த இந்த டைமில் எத்தனை மினிட்ஸ் கேண்டில்ஸை வந்து பிரேக் பண்ணி போகுதுன்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு நீங்கள் வந்து intraday வுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்பயும் மாதிரி நீங்கள் பேப்பர் trading பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஸ்டாப் லாஸ் அந்த டார்கெட் போடுங்க, சரிங்களா? உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பயோகான் அப்படிங்கிற அந்த ஒரு ரெண்டாவது ஸ்டாக்கு நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் நான் வந்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது ஏழாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை இது வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இது வந்து ரெட்டில் தான் ஓப்பன் ஆகி திருப்பி மேலே போயிருக்கு. ஸோ இது வந்து அந்த ஓப்பனிங் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த இடத்துல க்ரீன் கலர் கேண்டில் உருவாகி அதுக்கப்புறம் மேலே போயிருக்கணும். So okay, anyway no problem. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது ஆறாம் தேதி. ஆறாம் தேதி பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே ஓப்பன் ஆகி இங்கே முடிவடைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து அதுக்கு கீழே வந்து ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள். திரும்ப ஒரு ரெட் கலர் கேண்டில் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி திரும்பி கடைசியாக பார்த்தீங்கன்னா அது கீழே தான் டோட்டலாகவே இது வந்து ஓப்பன் முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து அந்த ஓப்பன் பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த ஆறாம் தேதி வந்து இதில் வந்து பயோகானில் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து செல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பை பண்ணியிருக்கணும். இந்த இடத்த வந்து நீங்கள் செல் பண்ணிவிட்டு பை பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த ஃபுல் கேண்டில். ஸோ இப்போ வந்து உங்களை எடுத்துக்காட்டாக காட்டுறேன் பாருங்கள், இவங்க எப்படி வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எப்படி வந்து பை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், ஆக்சுவலி ஃபிஃப்டீன் மினிட்ஸோட கேண்டில் வந்து எப்படி மூவ் ஆயிருக்கேன், இங்கே தான் வந்து வந்திருக்கு. இந்த ரெட் கலர் கேண்டிலில் இதான் வந்து பயோகான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் எடுத்திருக்கோம் ஆறாம் தேதி. இந்த இடத்துல ஓப்பன் ஆகி இங்கே இது வரைக்கும் லோ வந்துட்டு இங்கே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த கேண்டில்ஸோட இங்கே எங்கே நம்ம செல் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல செல் பண்ணணும் நம்ம.
செல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செல் பண்ணணும். ஸோ திரும்ப எப்போ பை பண்ணணும் அப்படின்னா இந்த கேண்டில்ஸ் எவ்வளோ பாருங்கள், அறுநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு. இங்கே முடிவடைஞ்சது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு புள்ளி அஞ்சு ஆறு. ஸோ இதோட ஃபுல் லென்த்து இங்கேருந்து எவ்வளோ, அது எத்தனை எவ்வளோ வருது, அறுநூற்றி இருபத்தி ஒன்று ரெண்டுலேருந்து பாருங்கள் அறுநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து அறுநூற்றி பதினேழு வரைக்கும் வந்திருக்கா. ஸோ இது ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா ப்ரைஸ்னால் அதே ஐந்து ரூபா ப்ரைஸ் தான் நம்ம டார்கெட் வைக்கணும். அப்படி இல்லாட்டி இந்த கேண்டில்ஸில் பாதி, இந்த கேண்டில்ஸில் பாதி டார்கெட் வச்சா வந்து ஒரு ரேஷியோ வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரேஷியோ கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைனா இது வந்து கேண்டில்ஸோட ஃபுல் கேண்டில்ஸ். ஸோ இப்போ தான் ஒரு அஞ்சு ரூபாய், அறுநூற்றி பதினேழுலேருந்து ஒரு ஐந்து ரூபாய் வைக்கணும் நம்ம. அறுநூற்றி பதினேழுலேருந்து அறுநூற்றி பன்னெண்டு ரூபாய். ஸோ அறுநூற்றி பன்னெண்டு ரூபா தான் நம்ம உங்கள் நம்மளுடைய இங்கேருந்து பார்த்தா ஒரு அறுநூற்றி பன்னெண்டு ரூபா. ஆ ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வந்து செல் பண்ணுவீங்க இந்த இடத்துல. இங்கே வந்து நீங்கள் பை பண்ணிங்கன்னா ஒரு ஐந்து ரூபா உங்களுக்கு லாபம் கிடச்சிருக்கும். இதோட ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் இதோட ஸ்டாப் லாஸ். ஸோ இப்போ இதுவே வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் வந்து ரெட் கலர் கேண்டில் உருவாக்கி திருப்பி கீழே போச்சுன்னா இந்த இடத்துல செல் பண்ணிவிட்டு அதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா இதில் ஆஃப் அல்லது வந்து ஒரு இப்போ அஞ்சு ரூபானா அதுலேருந்து ரெண்டு ரூபா ரெண்டு புள்ளி ஐம்பது தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரேஷியோ நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுக்க நினைக்கிறவங்க இந்த கேண்டில்ஸோட ஃபுல் லென்த்தை வந்து வச்சு நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து நம்ம ட்ரேட் பண்ணலாம். இதுதான் வந்து intraday ல பண்ணும்பொழுது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான வந்து முடிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஒரு லாபமும் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டாப் லாஸ் இது இங்கே வந்து செல் பண்ணுறீங்க, பை வந்து இந்த லொக்கேஷனு செல் பண்ணிவிட்டு இங்கே பை பண்ணுறீங்க, முடிவு அடைஞ்சு போச்சு. அதாவது ஒரே நாள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அல்லது ஒன் ஹவருக்குள்ளேயே நமக்கு வந்து இந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் ஆயிரும். ஸோ அதுவே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சாறு ட்ரேட் பண்ணுறதை விட இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது வந்து நிறைய வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிஸ்க்கும் வந்து உங்களுக்கு கரி க கம்மியாக இருக்கும். அது மாதிரி எங்கே ஸ்டாப் லாஸ் போடணும், எங்கே வந்து செல் பண்ணணும், எங்கே பை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இது வந்து பயோகான் இதுவே வந்து இது வந்து கீழே போகுது, அதாவது வந்து ஸ்டாக் வந்து கீழே போகிறதுனால நம்ம இப்படி பண்ணிருக்கோம். இதுவே மேலே அப் ட்ரெண்டாக இருந்தால் இந்த இடத்த நம்ம பை பண்ணிடுவோம், ஸ்டாப் லாஸ் இங்கே போகிறோம். இங்கே வந்து டார்கெட் வந்து இந்த கேண்டில்ஸ் ஐந்து ரூபாய் கேண்டில்ஸ் இங்கே வரும். ஸோ அவ்வளோதான், இந்த இடத்துல நமக்கு வந்து வரும். இவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்களா? ஸோ இது வந்து எக்ஸாம்பிள் தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் நிறைய ஸ்டாக் வந்து எடுத்து இந்த மாதிரி பாருங்கள். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது, இதில் half an hour candles half an hour candles break அவுட்டும் இருக்குது, ஒன் ஹவர் கேண்டில் பிரேக் அவுட்டும் பார்ப்பாங்க ஒரு சிலர். உங்களுக்கு எந்த டைமோட பிரேக் அவுட் வந்து கரெக்டாக இருக்குன்னு சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பேப்பர் trading பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் வந்து trading பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொன்ன நியூஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.